இந்த கேசரியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விசேஷங்களில் கூட நம்ம வந்து ரவா கேசரிக்கு பதிலாக இந்த மாதிரி சிறுதானிய கேசரி வைக்கலாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. பாருங்கள், நம்மளுடைய கேசரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஓ, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச சிறுதானிய வகைகளில் ஒன்றான குதிரைவாலி அரிசியை வச்சு நல்ல ஒரு டேஸ்டான ருசியான கேசரி செய்ய போகிறோங்க. இந்த கேசரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரவையெல்லாம் வச்சு செய்யறதுக்கு பதிலாக விசேஷங்களுக்கு கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைகளுக்கெல்லாம் ஆரோக்கியமாக இந்த கேசரி வந்து செஞ்சு கொடுக்க கொடுக்கலாங்க. பண்டிகைகளுக்கும் இந்த மாதிரி கேசரியெல்லாம் நம்ம செஞ்சு வழிபாடு செய்யலாங்க. இந்த கேசரி வந்து எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. கேசரி செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு குதிரைவாலி அரிசி வந்து இப்போ எடுத்திருக்கேங்க. இது வந்து ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்மளுக்கு குதிரைவாலி வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து கேசரி செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கேசரி செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டேங்க. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு முந்திரி, ஒரு ஆறு ஏழு திராட்சை வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு முந்திரி திராட்சையெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க, எடுத்துக்கலாம். நம்ம குதிரைவாலி எடுத்து அதே கப்பில் ஒரு மூணு கப் வந்து தண்ணி சேர்த்திக்கலாங்க. ரெண்டு, மூணு, திருப்பி ஒரு அரை கப் சேர்த்திக்கலாங்க. மொத்தம் மூன்றரை கப் தண்ணி வந்து கொதி வரட்டுங்க. தண்ணி இப்போ நல்லா கொதி வந்துடுச்சுங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற குதிரைவாலி சேர்த்திக்கலாம். குதிரைவாலி அரிசியிலெல்லாம் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க, நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கால் பதம் அளவுக்கு நல்லா வெந்திருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்ததுன்னா போதும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்திருக்குங்க. இந்த டைமில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் ரவை எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்மளுக்கு வந்து அரிசி நல்லா வெந்துடுச்சுங்க. இருந்தாலுமே இன்னும் கொஞ்சம் குழைவாக வேகணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து நல்லா கொதிக்க வச்ச தண்ணி திருப்பி ஒரு டம்ளர் சேர்த்திக்கலாம். இன்னும் நல்லா கொஞ்சம் குழைவாக வெந்து வந்தது அப்படின்னா கேசரி வந்து நல்லாயிருக்கும்.
ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து நம்ம இப்போ ஒரு நாலரை டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கோங்க. இது வந்து கரெக்டான அளவாக இருக்குங்க.
இதுலேயே அரிசி பார்த்தீங்க அப்படின்னா குதிரை வாலி வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு அரிசிக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணிலேயே கரெக்டாக வெந்துடுங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம திருப்பி ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்கோம். அரிசி பொறுத்து நம்ம தண்ணி வந்து கூட குறைய சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து குதிரைவாலி அரிசி வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. இப்போ அப்படியே இதில் வச்சு அப்படியே மசிச்சு விட்டுக்கலாங்க. அடுப்பை வந்து சிம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, இப்போ நல்லா மசிச்சிட்டோம். பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும் நல்லா மசிஞ்சு வந்திருக்கு அரிசி.
ஒன்றே கால் கப் வந்து சர்க்கரை சேர்த்திக்கலாங்க.
இந்த கப்பில் ஒரு ஒன்றே கால் கப் சர்க்கரை சேர்த்திட்டேங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த சர்க்கரை சேர்த்துனோடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். தண்ணி விட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்திருக்குங்க. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். நீங்கள் வந்து கடையில் வாங்குகிற சர்க்கரையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு கப்புக்கு ஒரு கப் சேர்த்துனீங்கன்னா போதும். ரேஷன் சர்க்கரையாக இருந்ததுன்னா ஒன்றுக்கு ஒன்றே கால் கப் சேர்த்திக்கோங்க. கரெக்டான அளவாக இருக்கும். இது நல்லா கெட்டியாக வரைக்கும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதிச்சிட்ருக்கு. பார்த்தீங்களா, நல்லா பபுள்ஸ் வந்துட்டுருக்கு. இன்னும் நல்லா கெட்டியாகி நல்லா சுருண்டு வரணுங்க.
ஏற்கனவே நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திட்டோங்க. இப்போ திருப்பியும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க.
இப்போ நல்லாவே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேசரி வந்து நல்லா சுருண்டு வந்துருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா இப்படி எடுத்து விட்டோன்னா அப்படியே விழுகணும். அந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டுங்க. இந்த டைமில் வந்து இனி ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். கேசரிக்கெல்லாம் கொஞ்சம் தாராளமாக நெய் சேர்த்தணும் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆல்ரெடி நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா பக்குவம் வந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா, இன்னும் ரெண்டு நிமிஷம் இருந்ததுனாலே நம்மளுக்கு ரெடி ஆயிருங்க. ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. நம்மளுக்கு இப்போ பாத்திரத்துலேயும் ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்களா, நம்மளுக்கு வந்து கேசரி வந்து இப்போ நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, நல்ல ஒரு பக்குவத்தில் நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. நாலு ஏலக்காய் வந்து தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. நமக்கு நான்ஸ்டிக்காக இருந்தால் சுத்தமாக ஒட்டாமல் வந்திருக்குங்க.
நம்மளுக்கு இந்த பாத்திரத்துலையுமே நல்லா ஒட்டாமல் நல்லா சுருண்டு வருது பாருங்க. பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, நம்மளுடைய கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். குதிரை வாலி கேசரி வந்து நல்லா மணக்க மணக்க அட்டகாசமான சுவையில் அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.